Welcome back to my channel. இந்த சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் குழந்தைங்களுக்கான 3 வகையான லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபுட்டை 6லேருந்து 1 வயசுக்கு உள்ளே இருக்க பேபிஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். ஒரு பவுலில் 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். உங்கள் குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுமோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. அரிசியை 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு கேரட்டை நறுக்கி எடுத்துக்கோங்க. இதுவும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி எடுத்துக்கோங்க. கேரட்டோட தோலை சீவி எடுத்து வச்சுக்கலாம். கேரட்டை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. கேரட்டோட தோலை சீவி முடித்ததும் கேரட்டை குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு பாயிலிங் டைம் கம்மியாகும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இந்த அளவு கட் பண்ணால் போதும். அடுத்து ஒரு சின்ன சைஸுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போது அதோட தோலையுமே நல்லா சீவி எடுத்துக்கோங்க. தோல் சீவி முடித்ததும் கேரட் மாதிரியே உருளைக்கிழங்கையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்ததும் நறுக்கி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் தண்ணியில் சேர்த்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கோங்க. இப்போவும் ஒரு 2 டைம் வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்ததுக்கு அப்புறமா நறுக்கி வச்சிருந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த அரிசி, கேரட்டு, உருளைக்கிழங்கு இது எல்லாம் வெந்து வர அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு 2.5 டம்ளர் ஊற்றினா கரெக்டாக இருக்கும். இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் மஞ்சள் தூளும் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்க்க தேவையில்லை 1 வயசுக்கு கீழே உள்ள பேபிக்கு. இதை ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து தண்ணி வற்றி வர அளவுக்கு வேக விடுங்க. இப்போ தண்ணியெல்லாம் நல்லாவே வற்றி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரிசியும் நம்ம சேர்த்த காய்கறிகளும் வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மேஷர் எடுத்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அடிக்கிறதா இருந்தாலும் அடிச்சுக்கலாம். நல்லா குலைவாக மசிச்சு எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் சுடுதண்ணி சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருந்தால் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க.
இப்படி கடைஞ்சி கொடுக்கறதுனால குழந்தைங்களுக்கு முழுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி டெய்லி காய்கறிகள் சேர்த்து சாப்பிட்றது குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரியான ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி babyfood videos போட்டிருக்கோம், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நல்லா மசிச்சதுக்கப்புறம் மிதமான சூட்லேயே குழந்தைங்களுக்கு ஊட்டி விடுங்க. அடுத்ததாக ரெண்டாவது லஞ்ச் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். துவரம்பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து 2-3 டைம் வாஷ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு பூசணிக்காய் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த பூசணிக்காயோட தோலெல்லாம் நம்ம சீவி எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்க எவ்வளோ சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பூசணிக்காயை எடுத்துக்கோங்க. அரிசியும் பருப்பும் அதே அளவுக்கு எடுத்துக்கோங்க. தோல் சீவினதுக்கு அப்புறமா இந்த பூசணிக்காயோடைய விதைகளெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த பூசணிக்காயை குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு ரஃப்பாக கட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா இந்த கட் பண்ணி வச்ச பூசணிக்காயை ஒரு பவுலில் சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு பண்ணுறனால இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு டைம் நம்ம வாஷ் பண்ணிக்கிட்டால் போதும். ஒரு பாத்திரத்தில் வாஷ் பண்ணி வச்ச பூசணிக்காயை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. இதில் செரிமானத்துக்காக ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். மேக்சிமம் பருப்பு சேர்க்கும் போது நீங்கள் ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூளும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்க்குற தண்ணி அரிசி, பருப்பு, இந்த காய்கறிகள்லாம் வெந்து வர்றதுக்கு தேவையான அளவு இருக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி வற்றி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அரிசி, பருப்பு, காயெல்லாம் நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அரிசி காய்கறிகள்லாம் நல்லாவே வெந்துருச்சு.
அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஸ்டேஜில் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஃபீட் பண்ணுங்க. அடுத்ததாக மூணாவது லஞ்ச் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்க கழுவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கோட தோலை சீவி எடுத்து வச்சுக்கோங்க. தோல் சீவின உருளைக்கிழங்க சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்ச உருளைக்கிழங்க ஒரு டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஊற வச்சிருந்த அரிசியும் துவரம் பருப்பையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா செரிமானத்துக்காக ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதுலேயும் 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதையும் நம்ம ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்தி வர அளவுக்கு கொதிக்க விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்த அரிசி, பருப்பு, காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஊட்டும் போது இந்த அளவுக்கு தண்ணி பதத்தில் இருக்கணும். அப்பதான் அவங்களுக்கு முழுங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா அரிசி பருக்க தெரியாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம அந்த 6 மாதம், 7 மாதம், 8 மாதத்துல உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிதமான சூட்டில் இருக்கும்போதே உங்கள் குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டுருங்க. இந்த மாதிரியான babyfood ரெசிபிக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி babyfood videos இருக்குது. நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.